Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்ம அமனைத்தான் காமிக்கிறாங்க. அவனுமே ப்ளீஸ் அதா விட்டுரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கான். ஆனால் அந்த அதாவுமே அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் கொன்னுடுறா. அது மட்டும் இல்லாமல் அந்த உயிரையுமே தன்னுடைய கையில எடுத்து கைப்பற்றிடுறா. நீ அந்த சிவப்பு நிலவு கிட்ட வரணும், அப்பதான் இந்த குடும்பத்தோட உயிரை உன்கிட்ட கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறா. இங்க நம்ம அதர் அவனுமே ரொம்ப கதறிட்டு இருப்பான். ஸோ அவனுக்கு நேரா பாட்டியுமே வாராங்க. அப்பதான் அவனுக்கு ரியலைஸே ஆகுது, நல்ல வேளை பாட்டி நீங்க உயிரோட இருக்கீங்க, ருபினா மறுபடியுமே நம்ம குடும்பத்தை காப்பாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆமாப்பா ருபினா தான் காப்பாத்தினாங்க, அவங்க கொடுத்த ஐடியா தான் நம்ம இப்போ உயிரோட இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அவனுமே ப்ளீஸ் பாட்டி என்னை விடுங்க, நான் போய் அந்த ஜின்னா நானான்னு பார்த்துட்டு வந்துருந்தேன், என்னால பயந்து பயந்துன்னுலாம் வாழ முடியாது பாட்டி, என்னால உங்களுக்கு கஷ்டமே தேவையில்லை, ஒண்ணு நான் இந்த உயிரோட இருக்கணும், இல்லைன்னா அந்த ஜின்னு உயிரோட இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். பாட்டியுமே எவ்வளவோ தடுக்கிறாங்க. ஆனா இவன் கேட்காம அந்த இடத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருப்பான். இங்க அப்படி நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஸோ அவங்க எப்படியோ தப்பிச்சுட்டு வந்துடுறாங்க. வெளியில வந்து அவங்களுமே ஒரு கார் வருது, சரி லிஃப்ட் கேட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்டயுமே ப்ளீஸ் என்ன லக்னோவுக்கு கொண்டு விடுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவனுமே சொல்றான் லக்னோவுக்குலாம் போறதா இருந்தா இருபது மணி நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி. இவங்களுமே சொல்றாங்க ப்ளீஸ் என்ன ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துல கொண்டு போய் விட்டுருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவனுமே நீங்க பறந்துதாங்க போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்துமே போயிடுறான். ஸோ அப்பதான் நம்ம ரோஷினிக்கு ரியலைஸே ஆகுது, பாசிகரை கூப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அங்க நின்று பாசிகர் பாசிகர் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. ஸோ இங்க பாசிகரை காமிக்கிறாங்க. பாசிகருமே மயங்கி தான் விழுந்து கிடக்குது. ப்ளீஸ் பாசிகர் எப்படியாச்சும் வந்துடும், உன்னுடைய உதவி எனக்கு தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அங்க நம்ம பாசிகருமே எப்படியோ வந்துடுச்சு. ஸோ பாசிகர் மேல ஏறியுமே நம்ம ஹீரோயின் வந்துட்டு தான் இருக்காங்க. அந்த காட்டுக்குமே நம்ம அமன் வந்திருப்பான். ஸோ இதெல்லாம் பார்த்தா அந்த கபீருமே அவன் உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது, சிவப்பு நிலா வெயிட் பண்ணுது, நான் வெயிட் பண்ணுதா, உன்னுடைய மரணம் வெயிட் பண்ணுது, சீக்கிரம் போ போ, நீ சீக்கிரமா மரணம் ஆயிடணும் அப்படின்ற மாதிரி அவனுமே சொல்லிட்டு இருக்கான். ஆனா மேல இருந்து பார்த்தா நம்ம ஹீரோயினும் அவன் இங்க தானே போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துமே அங்க இருந்து அப்படியே குதிச்சிடுறாங்க. சோ அவனை பார்த்த அந்த சந்தோஷத்துல அவங்களுமே அமன் அப்படின்னு சொல்லும் போது இவன் என்னுடைய வழியில குறுக்க வராத ப்ளீஸ் என்னை விடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனுமே போயிட்டு இருக்கான். சோ இவங்களுமே தன்னுடைய வாளை எடுத்து எவ்வளவோ சண்டை போடுறாங்க. ஆனா அவனுமே கேட்காம அப்படியே போய்கிட்டு தான் இருப்பான். இதெல்லாம் பார்த்தா இந்த கபீருமே அங்க சிவப்பு நிலா கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிட்டு இருக்கு. காலையில சூரியன் உதிரிச்சிச்சுன்னா இவன் மரணமாக மாட்டானே, நான் இப்ப ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்ற மாதிரி தன்னுடைய கண்களை மூடி என்னமோ பண்ணிட்டு இருக்கான். சோ நம்ம ஹீரோயினுமே நீங்க அங்க போகாதீங்க, நீங்க போனா இறந்துருவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவனும் சொல்றான் உனக்கு என்ன இப்ப அக்கறை வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். நான் எனக்கு நானே சத்தியம் பண்ணிக்கிட்டேன் உங்களுடைய உயிரை நான் காப்பாத்துவேன்னு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவனுமே சொல்றான் அதே மாதிரிதான் எனக்கு நானே சத்தியம் பண்ண என்னுடைய குடும்பத்தோட உயிரை நான் காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி போய்கிட்டு இருக்கான். சோ நம்ம ஹீரோயினுக்குமே வேற வழி தெரியாம அவளுடைய வாளை எடுத்துமே அவனை அட்டாக் பண்றா. ஸோ அவனுமே தன்னுடைய கையை வச்சு அந்த வாளையுமே பிடிச்சிட்றான். அவனுடைய கையில இருந்து அவ்வளோ ரத்தமா வருது. ஆனாலுமே அவளை தள்ளி விட்டுட்டு முன்னாடி போய்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஸோ ரோஷினியுமே அமன் நின்னுங்க அப்படின்னு சொல்லி கத்தவுமே அங்க இருக்கிற பாறை எல்லாமே அப்படி வெளியில வருது. ஸோ இதையுமே அவன் பார்த்துட்டு இருக்கான். அங்க இருந்துமே அவன் ஓடி வந்து தன்னுடைய வாளை வச்சு அவனையுமே அட்டாக் பண்ணிடுறா. ஸோ அவனுமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த வலியான இடத்துல அந்த ரத்தம் வர்ற இடத்தெல்லாம் அப்படி கையை வச்சு சரி பண்ணிட்டு இருப்பான். இங்க அந்த கபீருமே நேரா அந்த சிவப்பு நிலவு கிட்ட போயுமே ஆஹ் தன்னுடைய அம்புக்குறியை எடுத்து மூணு அம்ப அந்த சிவப்பு நிலவுல முக்கிட்டு அப்படி நம்ம அம்மனுக்கு தான் எய்ம் பண்ணிட்டு இருக்கான். ஆனா இதெல்லாம் தெரிஞ்ச நம்ம ரோஷினியுமே அம்மனை எப்படியாச்சும் காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டுமே அம்மனுக்கு முன்னாடி போயிடுறாங்க. ஸோ அவனுமே அந்த அம்பை விடும்போது நம்ம ஹீரோயின் மேல மூணு அம்பையுமே செலுத்திடுதாங்க. ஸோ நம்ம ஹீரோயினுமே அந்த மூணு அம்பையுமே வாங்கிட்டு அப்படின்னு நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இவனுமே எல்லாத்தையுமே நினைச்சு பார்க்கறான். அது மட்டும் இல்லாம இவ எப்படி நம்மளுடைய உயிரை காப்பாத்திருக்காள அப்படின்ற மாதிரி நினைச்சு பார்த்துட்டு ரோஷினி ரோஷினி வா, நான் உன்னை எப்படியாச்சும் காப்பாத்திடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவளுமே சொல்றான், நீங்க என்ன பண்ணாலும் என்னை காப்பாத்த முடியாது அமன் அப்படின்ற மாதிரி. ஆனா அவனுமே பாசிகர் வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். பட் பாசிகருமே வரல. ஸோ இவளுமே வந்துட்டு நான் பேசுறதை இன்னைக்கு நீங்க கேளுங்க, நீங்க தானே இவ்வளவு நாள் பேசியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுமே தன்னுடைய ஃபீலிங்ஸை ஃபுல்லாமே அவன்கிட்ட சொல்றா. நான் வரக்கூடாதுன்னு தான் இருந்த அமன், ஆனா இந்த பாலா போன மனசு கேட்க மாட்டேங்குத, மூளைக்கு தெரியுது என் மனசுக்கு தெரிய மாட்டேங்குது, நான் உங்களை அவ்வளோ லவ் பண்றேன் அமன். அது மட்டும் இல்லாம இத்தனை நாள் உங்கள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னே ஒரு விஷயத்த வச்சிருந்தேன். அதுவும் நான் மரணமாகும் போது உங்களுடைய முகத்தை பார்த்து தான் நான் மரணமாகணும்னு நினைச்சேன். அந்த ஒரு சமயமே எனக்கு இப்ப கிடைக்குதா அமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அவனுமே ப்ளீஸ் ரோஷினி இப்பெல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கான். ஆனா இவளுமே ப்ளீஸ்ங்க என்னை விடுங்க, நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு பேசணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை அமன், ஆனா நீங்க கேட்டதே கிடையாது, என்னை நீங்க கேவலமா ட்ரீட் பண்ணீங்க அமன் ஒவ்வொரு விஷயத்துலயுமே. ஆனா நான் உங்களை விட்டு போகணும்னு நினைச்சதே கிடையாது அமன், உங்களை எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு அமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்தா அந்த கபீர் பயலுமே ச்சே நம்மளுடைய பிளான் அப்படி ஃபிளாப் பண்ணிட்டால அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கான். தென் நம்ம ஹீரோயினுமே நீங்க எவ்வளவோ சொன்னீங்களே உனக்கும் எனக்கும் அந்த கனெக்ஷன் கிடையாதுன்னு, ஆனா இப்பவும் சொல்றேன் நமக்கு இந்த இடையில அந்த கனெக்ஷன் இருக்கு அமன், அதான் என்னை வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கு. ஆனா நான் நாளைக்கு உயிரோட இல்லைன்னா கூட எப்பவுமே நமக்குள்ள அந்த கனெக்ஷன் இருந்துட்டே இருக்கும் அமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம அமனுமே ரோஷினிக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கான். ஆனா அவளோ ஒவ்வொன்னா பேசிட்டு இருக்கா தன்னுடைய மரண படுக்கையில. தென் நம்ம ஹீரோயினுக்குமே தெரிஞ்சிருச்சு நம்ம இறந்து போக போறோம்னு. அவனுடைய அழுகிற அந்த அழுகைய கூட அவ கையால தொடச்சிட்டு அழாதீங்க அமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் அவளுக்குமே கான்சியஸ் இல்லாம அவளுடைய கை அப்படி கீழே வந்து விழுந்துடுது. ஸோ அவளுமே கண்ணை மூடிடுறா. இதெல்லாம் பார்த்துட்டு அவன் ஏ ரோஷினி எந்தி ப்ளீஸ் எந்திமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவளுக்கு அங்க எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. ஸோ அவளையுமே தன்னுடைய கையால தூக்கிட்டுமே அப்படி தன்னுடைய வீட்டுக்குமே நடந்து வந்துட்டு இருக்கான். தென் நம்ம ரோஷினியுமே அமன் தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு வந்துடுறான். ஸோ நடு வீட்டுல இருந்துமே சாரா, சாய்மா, அம்மா, பாட்டி ப்ளீஸ் இறங்கி வாங்க, இங்க பாருங்க ரோஷினி பேச்சு மூச்சு இல்லாம இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ அவங்க பாட்டியுமே வந்துட்டு என்னப்பா ஆச்சு ரோஷினிக்கு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இல்ல பாட்டி, எனக்கு விலவண்டி அம்பா அவ வாங்கிட்டா அந்த சூனிய காட்டுல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். என்ன அம்பை வாங்கிட்டாளா, இந்த அம்பை வாங்கினா அது ரொம்ப கஷ்டம்ப்பா, உயிருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவனோ தன்னுடைய போன்ல டாக்டருக்கு ஃபோன் பண்ணி இப்பவுமே நீங்க வந்தாகணும் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ பாட்டியுமே அவளுடைய பல்ஸை செக் பண்றாங்க. ஸோ அவளுக்கு பல்ஸே இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டு அமன் கிட்டயுமே வந்து அமன் இங்க வா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. என்ன பாட்டி அங்க பாருங்க ரோஷினி சீரியஸா இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா பாட்டியுமே டே அவ இறந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல பாட்டி, அவ அயானா, ஏறத்தாழ எண்ணூறு வருஷங்களுக்கு முன்னாடிலாம் அயானா சின்ன அழிச்சா பாட்டி, சோ இவ எப்படி இறந்து போக முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அவங்களுமே நீ என்ன லூசாப்பா, அது எவ்வளவு பெரிய அம்பு தெரியுமா, அந்த அம்பு பட்டா யாருமே உயிரோட இருக்க மாட்டாங்க அம்மன், லூசு மாதிரி பேசாத, அவ இறந்துட்டா நம்மளை விட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவனுமே இதெல்லாம் நம்பாம ரோஷினி கிட்ட போய், ரோஷினி இந்த பாரு, நீ எந்த ஒரு நிமிஷம் என்கிட்ட வந்து பேசு, என்னால முடியல நீ இல்லாம, ப்ளீஸ் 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 ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவளுமே எந்திக்க மாட்டான், எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்ல. தென் அமனுடைய குடும்பத்துல உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு ரோஷினி இறந்துட்டா அப்படின்றது. ஆனா அமனாலதான் ஏத்துக்கவே முடியல. எஸ், நம்ம ரோஷினியுமே இறந்துட்டாங்க. இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. யாருக்கெல்லாம் ரோஷினியும் அம்மனையும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.